சேமக்கோமள திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. சேம கோமள பாத தாமரை சேதற் கோதும நந்தவேதா அதீதத்தே அவிரோதத்தே குணசீலத்தே மிக அன்புறாதே காமக்ரோத உலோப பூத விகாரத்தே அழிகின்ற மாயா காயத்தே பசுபாசத்தே சிலர் காமுற்றேயும் அதென்கொலோதான் நேமிச்சூரொடு மேரு தூளழ நீள காள புயங்க காலே நீல கிரீபகலாபத்தேர்விடு நீபச்சேவக செந்தில் வாழ்வே ஓமத்தீ வழுவார்கட்கூர் சிவலோகத்தே தரு மங்கை பாலா யோகத்தாருபதேசத்தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே காமக்ரோத உலோப பூத விகாரத்தே அழிகின்ற மாயா காயத்தே பசுபாசத்தே சிலர் காமுற்றேயும் அதென் கொலோதான் ஊமை தேவர்கள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: இன்பம் தருவதும் அல்லது காவலாய் அமைந்துள்ளதும் அழகுள்ளதுமான உனது பாத தாமரையைச் சேர்வதற்கு உண்டான வழியைச் சொல்லுகின்ற எண்ணில்லாத வேதங்களை கடந்த நிலையின் மீதும் மாறுபாடு பகை என்பதே அறியாத உயர்ந்த நிலையின் மீதும் நற்குணசீல நன்னெறியின் மீதும் மிக்க அன்பை கொள்ளாமல் காமத்தாலும் குரோதத்தாலும் அதாவது கோபத்தாலும் ஈதற்குணமே இல்லாமையாலும் ஐம்பூதங்களின் சேஷ்டையாலும் அழிகின்ற மாயமான இந்த உடலின் மீதும் இந்த ஜீவாத்மா இச்சைப்படும் உலகப் பற்றுக்களின் மீதும் சிலர் ஆசை கொண்டு இருக்கின்ற அந்நிலை ஏன்தானோ தெரியவில்லையே. கடலும் சூரனும் மேருவும் தூளாகும்படி நெடிய விஷமுள்ள பாம்பை காலில் கொண்ட நீலக்கழுத்தையும் தோகையையும் கொண்ட தேராகிய அதாவது வாகனமாகிய மயிலை செலுத்திய கடம்பணிந்த வீரனே, திருச்செந்தூரில் வாழ்பவனே, வேள்வித்தீயை தவறின்றி வளர்ப்பதற்கு இருப்பிடத்தை சிவலோகத்தில் தருகின்ற தேவி பார்வதியின் குமாரனே, யோக வழிகளை உபதேசித்த குருமூர்த்தியே, சகலகலா வல்லவனாகிய உன் முன்னே வா இலிகளாகிய ஊமைகளாம் எல்லா தேவர்களுக்கும் தம்பிரானே தலைவனே, பசு பாசத்தே சிலர் காமுறுதல் என்கொலோ முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகன் கரோகரா. திருச்சிற்றம்பலம்.